வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சந்திர தரிசனத்தை நம்ம எந்த முறையில பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எந்த பொருளை கையில வைத்து கொண்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட செல்வ வளம் பெருகும் அப்படின்றத பார்க்க போறோங்க. செல்வ வளம் பெருகிறதுக்கு அதே மாதிரி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இல்லையா, அன்றைய தினம் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா வளர்பிறை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வ வளம் வளர்ந்து கொண்டே போகுங்க வளர்பிறை போல. அப்படி இந்த இரண்டையும் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எளிமையான இந்த ஒரு வழிபாடு போதுங்க. எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுடைய வீட்டிற்கு தானாகவே செல்வம் வந்து சேரும். சில பேருக்கு ஜாதக ரீதியிலான பண கஷ்டம் வரும். கிரகங்கள் சரியான இடத்துல அமராமல் பிரச்சனை தந்தா கடன் பிரச்சனை தானாக நம்ம வீட்டை தேடி வந்துருங்க. அப்படிப்பட்ட கிரக கோளாறுகளையும் சரி செய்ய இந்த ஒரு சக்தியான வழிபாட்டை பார்க்க போறோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமையும் மூன்றாம் பிறையும் சேர்ந்து இருக்கக்கூடிய மாலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை முதல்ல ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த விளக்கை ஏற்றி எந்த வீட்டில் மகாலட்சுமியை வீட்டிற்குள் வர வைக்கிறோமோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நிலையாக தங்குவாளுங்க. வெள்ளிக்கிழமை நம்மளுடைய வீட்டில் ஏற்ற வேண்டிய பணத்தடையை உடைக்க போகும் இந்த தீபம் எந்த தீபம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல தீபத்தை பத்தி பார்த்துருவோம். தீபத்தை ஏற்றி வைத்துட்டு chandra tharisanam செய்யும் பொழுது நம்மளோட கையில என்ன பொருளை வைத்து கொண்டு இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த வழிபாட்டிற்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இரண்டு மண் அகல் விளக்கு தேவைங்க. எப்பயும் போல அந்த மண் அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் வைத்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய் வேணுங்க. எந்த நெய்யை நம்ம சாப்பிட யூஸ் பண்ணுவோமோ அந்த நெய் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவது இந்த தீபம் ஏற்றுவதற்கு அப்படின்றது ரொம்பவே நல்லது. அடுத்ததா விளக்குக்கு போட திரி வேணும். இந்த திரி எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுன்னு பார்க்கலாம். மஞ்சளை நீர்ல கலந்து அந்த நீர்ல இந்த பஞ்சு திரியை முக்கி காய வைத்து எடுத்து வச்சுக்கணும். நிழல்லையே உலர வைத்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த திரியை தயார் செய்ய வேலையை நீங்க முன்கூட்டியே செய்து வச்சுக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த மஞ்சள் திரிய நெய் விளக்குல போட்டு தீபம் ஏற்றணுங்க.
இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து விட்டுட்டு நாளை மாலை நேரத்துல மகாலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்ற வார்த்தையை சொல்லி இந்த விளக்கை ஏற்றி பூஜை அறையில வைத்துடுங்க. இப்படி பூஜை அறையில வைத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூன்றாம் பிறை பரிகாரத்தை செய்ய போறோங்க. நிறைய பேருக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மீள முடியாத கடன் பிரச்சனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய தரைமட்டமா ஆக்கிடுங்க. மீள முடியாத பண பிரச்சனையில சிக்கி இருக்கிறவங்க நாளைய தினத்தை பயன்படுத்திக்கணுங்க. நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம். பிறை தரிசனத்தை பார்த்தா பிறவி பாவம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க செய்த பாவம் தீரவும் வாழ்க்கையில அனுபவித்து கொண்டிருக்கும் பண கஷ்டத்துல இருந்து விடுபடவும் நாளைய தினத்தை பயன்படுத்திக்கணுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கும் மூன்றாம் பிறை தரிசனங்க. இந்த பிறை தரிசனத்தை சுக்கிர பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாள்ல மாலை ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள பிறை நிலவு உதிக்கும் நேரமா பார்க்கப்படுதுங்க. குறிப்பா இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது முழு பலனையும் பெற முடியுங்க. அப்படி அந்த நேரத்துல செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாளை இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிர ஓரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா நம்ம சுக்கிர பகவானுக்குரிய ஒரு பொருளை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். நீங்க chandra tharisanam தெரியும் பொழுது இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்குங்க. அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நான் சொல்லியிருந்த இந்த எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்துல நாளைய தினம் செய்வது அப்படின்றது நல்லதுங்க. அந்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். நாளை மாலை ஒரு கைப்பிடி அளவு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை கையில் வைத்து கொண்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்குரிய தானியம் அப்படின்றதுனால சுக்கிர பகவானோட அருளும் சந்திர பகவான் உதிக்கும் திசையை பார்த்து நம்ம கையில இந்த பொருளை வைத்து கொண்டிருக்கும் பொழுது சந்திர பகவானோட அருளும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படி சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு எந்த பொருளை கையில வைக்கணும் அப்படின்னா மொச்சை கொட்டைங்க. வெள்ளை நிற மொச்சை கொட்டையை எடுத்துக்கோங்க. நாளைய தினம் சந்திர பகவான் உதிக்கும் திசை பார்த்து நின்னுக்கோங்க. சந்திர பகவான் உதிக்கும் திசை அப்படின்னா மேற்குங்க. மேற்கு பக்கமாக பார்த்து நின்று இரண்டு கைகளையும் ஏந்தியபடி வைத்துக்கோங்க. அப்படி ஏந்தியபடி வைக்கும் பொழுது உங்க உள்ளங்கையில மொச்சை கொட்டை வைத்து கொண்டு சந்திர பகவானே, சுக்கிர பகவானே, எனக்கு இருக்கும் பண கஷ்ட அத்தனையும் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனையே இல்லை அப்படின்னா பணம் அதிகம் சேரணும், நகைகள் நிறைய சேரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ நீங்க இந்த மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சிட்டீங்க. மொட்டை மாடிக்கு சென்றோ இல்லைன்னா எந்த இடத்துல chandra tharisanam தெரியுமோ அந்த இடத்துல இருந்து தான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க கையில நான் சொல்லியிருந்த அந்த பொருளை வைத்து வேண்டுதல் வைக்கணுங்க. இப்படி வைத்ததுக்கு அப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய மொச்சை கொட்டையை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து ஒரு வெள்ளை துணியில வைத்து ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க.
இந்த முடிச்ச கையோட கொண்டு போய் நான் சொல்லக்கூடிய இடத்துல வைத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் நாளைய தினத்துல செய்யும் பொழுது இன்னுமே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த இடம் என்ன அப்படின்னா, பீரோவில் பணம் எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல வைங்க. இப்ப நான் பீரோவில் பணம் வைக்க மாட்டேன் அப்படின்றீங்கன்னா எந்த இடத்துல உங்க வீட்டுல பணம் வைப்பீங்களோ அந்த பணத்தோட சேர்த்து இந்த முடிச்ச வச்சிடுங்க. இந்த மொச்சை கொட்டையில சந்திர பகவானோட அருள் ஆசியும் அந்த சுக்கிர பகவானோட அருள் ஆசியும் முழுமையாக நிறைந்திருக்கோங்க. நான் சொல்லியிருந்த அந்த நேரம், அந்த ஒன் ஹவர்ல நீங்க பிறை நிலவு எந்த பக்கம் தெரியுமோ அந்த மேற்கு பக்கம் பார்த்து நின்று பிறை நிலவை பார்த்து இந்த வழிபாடை செய்யுங்க. ஆனா பிறை நிலவு தெரிவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே பிறை நிலவை தரிசனம் செய்ய முடியும். பிறை நிலவு தெரிந்தாலும் சரி, தெரியல அப்படின்னாலும் சரிங்க, வெட்ட வெளிக்கு போய் மேற்கு திசை பார்த்து நின்று கொண்டு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை முறைப்படி செய்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நாளைய தினம் செய்யும் பட்சத்துல உங்க உங்க பண பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வகையில இந்த பிரபஞ்சம் மூலமாக தீர்வு கொடுக்குங்க. உங்க பண பிரச்சனைக்கு ஒரு விடுதலையை தரும் அப்படின்ற நம்பிக்கையோட நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம் தான். நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த அந்த ஒரு பொருளை வாங்குவது அப்படின்றது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். யாரெல்லாம் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி எந்த நேரத்துல, அதாவது ஆறு டு ஏழுக்குள்ள நீங்க செய்துட்டீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைங்க அந்த நேரத்துல நான் ஆஃபீஸ்ல இருந்தேன், நான் வேற வேலையில இருந்தேன், என்னால செய்ய முடியல அப்படின்றவங்க எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்தேன் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.